ரெண்டாவது, புதுமை பெண் திட்டத்துல 1000 ரூபாய் தராங்க. இரண்டாவது செய்தி, இந்த புதுமை பெண் திட்டத்துல எனக்கு உண்மையாகவே அந்த 1000 ரூபாய் கொடுத்தப்ப கூட நான் இவ்வளவு சிலாகித்து பேசல. ஆனா அந்த அறிக்கையை படித்தவுடன் நாங்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. இங்க காவல்துறை அதிகாரிகள் எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல, பெண் காவல்துறை அதிகாரிகள், அது வழக்கமாயிடுச்சு தமிழ்நாட்டுல நின்னாங்க. அதுல ஒருத்தவங்க மட்டும் தந்தை பெரியார் சொன்னார் 1930கள்ல, இது ஆணா பெண்ணான்னு தெரியாத மாதிரி தயாரிக்கணும்னு சொன்னாரு. இங்க நின்ற ஒரு காவல்துறை அதிகாரி அவங்க கிளம்பி போயிருப்பாங்க. அவங்க ஆண் போலீஸா பெண் போலீஸானே கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஹேர் கட்டோடு காக்கி உடுப்போடு திமிரோடு நிற்கிறார்கள் என்று சொன்னால் அதை செய்து காட்டிய இயக்கம் திராவிடர் இயக்கம், தலைவர் தந்தை பெரியார். பெத்த அப்பா அம்மா எங்க எப்படி தெரியுமா பார்த்தாங்க? நேத்து கூட்டத்துல சொன்னேன், அம்மா கலைச்செல்வி இருக்காங்க, mathivathani இருக்கேன், இங்க இருக்க பெண்கள் எல்லாம் பார்த்து நம்மளை பார்த்தாவே தலையில இருந்து கால் வரைக்கும் ஸ்கேன் பண்ணுவாங்க. அக்கா எல்லாம் இருக்காங்க, காதுல எத்தனை பவுன் இருக்கு, மூக்குல எத்தனை கிராம் போடலாம், கைக்கு எவ்வளவு பவுனு, காலுக்கு என்ன கொலுசு போடலாம், கழுத்து சும்மா இருக்க கூடாது, அதுல ஒரு செயின்னு நம்மள ஒரு நகை மாற்ற ஸ்டாண்ட் மாதிரி கணக்கு போட்டாங்க. யாரு? சொந்த பெத்த அப்பா அம்மா. ஏப்பா காதுல என்ன போடுறது, மூக்குல என்ன போடுறது, கை கால் எல்லாம் பாக்குறியே. அந்த பெண்களுக்கு ஒரு மண்டை இருக்கு, அந்த மண்டைக்குள்ள மூளை இருக்கு, அந்த மூளைக்கு வேலை கொடுக்கணும்னு யாராவது யோசிச்சியானே இந்த மண்ணில் சிந்தித்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான். அந்த தலைவர் தான் சொன்னாரு, பெண்களை காவல்துறையில் அனுமதிக்கணும், நியமிக்கணும்னாரு. உடனே இவங்க எல்லாருக்கும் அப்படியே ஐயா உமையான்னு கத்துறாங்க, எப்படிங்க எப்படிங்கன்னு கேக்குறாரு. ஐயா ரொம்ப பிராக்டிக்கலானவர், அவர் ரொம்ப யதார்த்தமானவர். சுருக்கமா சொன்னாரு, ஆம்பளை போலீஸ்ன்றதுனால நீ பயப்படுறது இல்ல. நான் இன்னும் சுருக்கமா சொல்றேன், லைசன்ஸ் இல்லாம போய் மாட்டிக்கிறீங்க, அண்ணனோ அக்காவோ யாரோ மாட்டிக்கிறீங்க. மாட்டின உடனே ஒரு போலீஸ் புடிச்சு உங்களை நிறுத்துறாரு. நிறுத்தின உடனே லைசன்ஸ் எடுன்றாங்க. பெண் போலீஸா இருந்தா கொடுக்க முடியாதுமான்றோமா? எந்த போலீஸா இருந்தாலும் எடுத்துதானே காட்டணும். இப்ப எங்கள் ஐயா பெரியார் சொன்னார், ஆண்களுக்கு போடக்கூடிய காக்கி உடுப்பையும் கையில இருக்க லத்தியையும் வாங்கி பெண்களுக்கு கொடுத்தா அவங்களை எப்படி பயப்படுறாங்களோ அதே மாதிரி இந்த பெண்களுக்கும் பயப்பட போகிறார்கள் என்று பெரியார் சொன்னார். இன்றைக்கு காக்கி உடுப்போடு மிடுக்காக நிற்கக்கூடிய பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், சொந்த அப்பாவும் அம்மாவும் சமூகமும் நாம் காவல்துறையில வரணும்னு நினைக்கல. நினைத்த ஒரே தலைவர் இந்தியாவில் தந்தை பெரியார் மட்டும்தான். பெரியார் நினைத்து விட்டார், செய்வதற்கு யார் வந்தார்கள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வந்தார், தமிழ்நாட்டில் பெண்களை காவல்துறையில் நியமித்தார். இந்த வரலாறு இப்படியே முடிஞ்சு போயிடும் நினைச்சோம். பெண் பிள்ளைகளுக்கு திரும்ப திரும்ப கல்யாணம் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இன்ஸ்டால இப்ப என்ன ஃபேஷன் ஆயிருக்குன்னு கேட்டா, எப்ப கல்யாண வயசு வருமோ அடுத்த நாள் கொண்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டும் சேர்ந்து ரீல்ஸ் போடுறதுதான் இப்ப இருக்க ஃபேஷன். இன்னைக்கு 18 வயசு முடியுது, அந்த பையனுக்கு 21 வயசு முடியுதுன்னா நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் யூடியூபர்ஸ். எங்க வீடை பாத்தீங்களா, ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம் பாத்தீங்களா, கார் வாங்கியிருக்கோம் பாத்தீங்களா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் பாத்தீங்களான்னு பேசக்கூடிய ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. பார்க்க மனசு கஷ்டமா இருக்கு. பெண்களுடைய 18 வயதை, திருமண வயதை 18 ஆக்குவதற்கு இந்த மண் சந்தித்த போராட்டங்கள் எத்தனை தெரியுமா?
பொம்பளை பிள்ளைய படிக்க வர வைக்க என்னென்ன பாடுபட்டாங்க தெரியுமா? எங்க அம்மா ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலாம் இல்ல, 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேனே, பொம்பளை பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. நேற்றுக்கு வரைக்கும் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம், அடுத்த நாள் போய் பார்ப்பாங்க, டீச்சர் அந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டாங்க தாய் மாமா வீட்டுலன்றவாங்க. இவங்க வேலையே என்னன்னா அந்த பிள்ளைய போய் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து, இந்த செய்தியை நான் இன்னைக்கு எதுக்கு சொல்றேன்னா, காலையில் நூல் வெளியீட்டுக்கு போயிட்டு வீட்டுல போய் பேக் எடுக்க போறேன். எங்க அம்மா ஒரே மகிழ்ச்சியா இருக்காங்க, வீடெல்லாம் அப்படியே பயங்கரமா டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்குமா இந்த வேலை பாக்குறேன்னு கேட்டா, அவங்க கிட்ட 5வது படிச்ச பொண்ணு சென்னை ஐடி கம்பெனில வேலை பாக்குது, மதியம் உங்களை வந்து பார்க்க வரேன் டீச்சர்னு சொல்லி இருக்குன்னா அந்த பொண்ணு வந்து எங்க அம்மாவை பார்க்க வருது. ஏன் தெரியுமா? எதுக்கு அந்த பிள்ளை 5வது படிச்ச பிள்ளை எங்க அம்மா வந்து பார்க்க வரணும்? எப்படியாவது அந்த குழந்தையை 8வதோடு படிப்பை நிறுத்திடணும்னு நினைச்சப்ப கிராமம் கிராமமாக சென்று எப்படியாவது உங்க பிள்ளைகளை படிக்க வச்சிருங்கன்னு சொன்ன ஆசிரியர்களை பெற்ற மண் தமிழ்நாடு, இந்த திராவிடர் இயக்க ஆசிரியர்கள். அதனால அந்த பிள்ளைங்க இன்னைக்கு உயர்ந்த பதவிக்கு வந்திருக்குதுங்க. இந்த ட்ரெண்டை மாத்தி இதுங்கெல்லாம் திரும்ப படிக்காம கல்யாணம் பண்ணிடுமோன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கப்ப தமிழ்நாட்டு முதல்வர் புதுமை பெண் திட்டம்னு 1000 ரூபாய் தராரு. இதுல என்ன பிரமாதம்னு கேட்டீங்கன்னா, அந்த அறிக்கையில் சொல்லுகிறார்கள், 1000 ரூபாயை வாங்கி என்னமா பண்றீங்கன்னு கேக்குறாங்க சார். ஒரு ஒரு பிள்ளையா வந்து சொல்லுது. அதுல பாதிக்கும் மேற்பட்டு ஏறக்குறைய 30% மேல பிள்ளைங்க என்ன தெரியுமா பதில் சொல்லுச்சு? போட்டி தேர்வுக்கு தயாராவதற்கு புத்தகங்கள் வாங்க இந்த 1000 ரூபாவை பயன்படுத்திக்கிறோம். இன்னும் 50 வருடத்தில் தமிழ்நாடு காண இருக்கக்கூடிய புரட்சியை இன்றைக்கு நாங்கள் கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறோம். காலை உணவு திட்டத்துல 90% அதிகரிக்குது. பார்ப்பனர்களுக்கு தான் மூளை உடம்பு ஃபுல்லா இருக்குன்னா எனவே கதை பேச முடியாது. தமிழ்நாட்டு மாணவர்கள் உலகம் மெச்சக்கூடிய மாணவர்களாக உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெண் பிள்ளைகள் போட்டி தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கு. போய் சொல்லுங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு. இன்னும் 10 வருஷத்துல போய் கேட்டீங்கன்னா எனக்கு கல்யாணம் பண்றதை விட காவல்துறை அதிகாரியாகிறது தான் முக்கியம், வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டு பெண்களை உயர்த்தி கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னால் அந்த ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல். இந்த ஆட்சியை காத்து நிற்க வேண்டும் என்று எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் ஏன் சொல்லுகிறார் என்ற காரணத்தை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆசிரியருக்கு வயது 92. அவர் வீட்டுல படுத்து உட்கார்ந்துட்டாருன்னா ஏங்க நீங்க திடலுக்கு வரலன்னு கேட்க முடியாது. யாரும் யாரு கேட்பா? எதுக்கு கேட்கணும் முதல்ல? யாரும் கேட்க முடியாது. 92 வயசுல டெய்லி பெரியார் திடல் வருகிறார். அடையார் அவர் வீட்டுல ஆரம்பிச்சு திடல் வர்றதுக்குள்ள அறிக்கை எழுதுறாராம். அதெல்லாம் மனித வியப்பு. நமக்கெல்லாம் ஏறி உட்கார்ந்து 10வது நிமிஷம் ஒண்ணு வாந்தி வந்துடும், தலை சுத்திலும் தூங்கிடுவோம். அவர் அடையாறுல இருந்து சென்னை வர்றதுக்குள்ள அறிக்கை எழுதுகிறார். நேற்றைக்கு பெரியார் திடலில் 7 மணிக்கு அம்பேத்கர் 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 என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றுகிறார். 7 மணிக்கு சொற்பொழிவாற்றுகிறாரே, 5 மணிக்கு என்ன பண்றாருன்னா 92 வயதில் இளைஞர்களை அமர்த்தி அம்பேத்கர் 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 என்ற தலைப்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்று சொற்பொழிவாற்றுகிறார். எல்லாம் செய்றீங்களே, எதுக்கு செய்றீங்கன்னு கேட்டா துணிச்சலாக சொல்லுகிறார். அந்த துணிச்சல் யாருக்கு தெரியுமா வரும்? மனதில் உண்மையும் நேர்மையும் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மட்டும்தான் இந்திய வரலாற்றில் அல்ல, உலக வரலாற்றில் அந்த துணிச்சல் வரும். அந்த தலைவர் சொல்லுகிறார், என்னைக்கு நான் சாக போறோம் தானே, யாருனாலும் சாக போறோம் தானே, இன்னைக்கு போகின்ற போதே விபத்து நடந்து செத்தாலும் செத்ததுதான். சாவை பற்றி கவலைப்படக்கூடியவர்கள் அல்ல கருஞ்சட்டை தோழர்கள். இன்னும் சொல்ல போனா செத்துட்டோம்னா என்னை எரிச்சிடாத புதைச்சிடாத மருத்துவ கல்லூரிக்கு போயிட்டு சாகிறவங்க தீகாக்காரவங்க. அப்படி இருக்கின்ற போது எங்கள் தலைவர் ஆசிரியர் சொல்லுகிறார், உயிர் என்றைக்குனாலும் போகும்யா, அப்படி போற உயிர் நோயில எப்போதும் எனக்கு போயிடக்கூடாது, களத்தில் தான் நான் சாவை காண்பேன் என்று 92 வயதில் சொல்லக்கூடிய தலைவர். அவர் 92 வயதுல சொல்றாருன்னா அவர் உடம்புல ஓடுறது பெரியாரோட ரத்தம். பெரியார் சொன்னார் 1973 டிசம்பர் 19, சாகிறதுக்கு 6 நாளைக்கு முன்னாடி சொல்றாரு, சார் புயல் வந்து சாவே இல்ல, வெள்ளம் வந்து சாவே இல்ல, ரோட்ல போயிட்டு இருக்கிறப்ப விபத்தாயி சாவே இல்ல, நோய் வந்து சாவே, எப்படியோ சாவ தானே போறேன், சாகின்ற உயிர் ஜாதி ஒழிப்புக்காக செத்தால் என்ன என்று கேட்ட தலைவர் தந்தை பெரியார். அந்த தலைவரின் கொள்கை வாரிசாக எங்கள் தலைவர் ஆசிரியர் இந்த சமூக நீதிக்காக, சமத்துவத்திற்காக, சூத்திர மக்களுடைய இழிவை நீக்குவதற்காக, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சமூக நீதிக்காக சாகின்ற காலம் வரை உழைப்பேன்னு சொன்னா அதற்கான அங்கீகாரம் என்ன தெரியுமா? எங்க தலைவர் ஓடக்கூடிய ஓட்டத்திற்கு, உழைக்கக்கூடிய உழைப்பிற்கு எது தெரியுமா அங்கீகாரம்? கவுன்சிலர் சீட்ல கூட அவர் நிக்க மாட்டாரு. அப்ப அவருக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் என்ன? பொன்னை கொடுத்து பொருளை கொடுத்து இந்தாங்கன்னு கொடுத்தாலும் அவர் திரும்ப அதை வந்து எங்களுடைய கல்வி வளாகத்துக்கு கொடுத்துருவாரு. இப்ப என்னதாங்க இவருக்கு கொடுக்கறதுன்னு கேட்டா, தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார் 2019, அப்போது அவர் முதல்வர் அல்ல, சேலத்தில் திராவிடர் கழகத்தினுடைய பவழ விழா மாநாடு நடக்கிறது. 2019 வந்து சொன்னாரு, எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் திடலும் தமிழர் தலைவர் ஆசிரியரும். அது செய்தி இல்லைங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல் நாள் வரைக்கும் இவர் தான் என் தலைவர்னு சொல்லுவாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு தலைவரை மாற்றுவார்கள். அது தமிழ்நாட்டினுடைய அதிமுகவுடைய வழக்கம், இன்னைக்கு இருக்க பல கட்சிகளுடைய வழக்கம். 2024 21 ஆட்சிக்கு வருகிறார். ஆட்சிக்கு வந்த பிறகு அவரோட ஸ்டேட்மெண்ட்டை மாத்திப்பாரு, நிலைப்பாடை மாத்திப்பாருன்னு நம்மளை விட பிஜேபி இலவு காத்த கிழி மாறி திடல் வாசல்லே உட்கார்ந்து இருந்தாங்க. ஐயோ எப்படியாவது முதல்வர் இவர்கிட்ட இருந்து பிரிஞ்சுட்டா போதும்னு துக்ளக் பத்திரிகை கார்ட்டூன் வெளியிட்டாங்க. ஸ்டாலின் வீரமணி இடத்திலிருந்து தள்ளி இருந்தால் போதும்னு. எல்லாம் முடிஞ்சிச்சு. 2021 முதல்வராக மாறுகிறார், பெரியார் திடலுக்கு வருகிறார். எங்களை போன்ற இளைஞர்கள் எல்லாம் நீட் எதிர்ப்பு களத்திற்கு சென்று விட்டு திரும்பி வந்திருக்கிறோம். முதல்வர் முன்னிலை ஏற்கிறார், ஆசிரியர் தலைமையில் உரையாற்றுகிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருந்து சொன்னார், எங்கள் பாதையை தீர்மானிப்பது தந்தை பெரியாரும் பெரியார் திடலும் தமிழர் தலைவர் ஆசிரியரும் தான் என்பதை முதல்வராக மாறிய பிறகும் சொன்னார்.
சரி, இதுக்கு பிறகு 2021 ஆட்சி வந்துருச்சு. அதுக்கு பிறகு உள்ளடி வேலை பாக்குறாங்க, பிஜேபி அத்தனை வேலைகளை பாக்குறாங்க, ஆட்சியே நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. மோடிக்கு நேரடி எதிரி யாருன்னு அரசியல் தளத்தில் கேட்டால் முதல்வரை சொல்லுகிறார், தமிழ்நாடு தான் உங்களுக்கு டஃபா இருக்கு. இதெல்லாம் காரணமா வச்சு இடி என்னென்னத்தையும் அனுப்புறாங்க. தீகா கிட்ட இருந்து விலகி இருந்தா பரவாயில்லன்றாங்க, கருப்பு சட்டை தான் டேஞ்சர்ன்ற மாதிரி பேசுறாங்க. முதல்வர் அவருடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார் என்று நினைத்த போது இதே தஞ்சை மண்ணில் தாய் வீட்டில் கலைஞர் என்ற நூலை வெளியிடுகிறார்கள் 2024 தொடக்கத்தில். அந்த மேடையில் வந்து தமிழ்நாட்டு முதல்வர் சொல்லுகிறார், இப்போது அல்ல எப்போதும் சொல்லுகிறேன், மிசா காலகட்டத்தில் என்னை தாங்கி இந்த ஆசிரியரின் கைகள் இப்போதும் என்னை தாங்கி கொண்டிருக்கிறது. எங்கள் பாதையை தீர்மானிப்பது தமிழர் தலைவர் ஆசிரியர் தான் என்று இப்போது முதல்வர் சொல்லுகிறார். ஏன் தாங்கி நிற்க வேண்டும்? திமுகவை ஏன் தாங்கி பிடிக்க வேண்டும்? திராவிட மாடலை ஏன் கையில வச்சுக்கணும்னா ஒண்ணுமே இல்லைங்க. திமுக வேண்டாம், திக வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம்னா ஒன்னே ஒண்ணுதான் அதுக்கு அர்த்தம். திக வேண்டாம், திமுக வேண்டாம், திராவிட மாடல் வேண்டாம்னு சொல்றோம்னா, என் பிள்ளைக்கு படிப்பு வேண்டாம் மாடு மேய்க்க அனுப்புறேன், என் பிள்ளைக்கு படிப்பு வேண்டாம் ஆடு மேய்க்க போட்டோம், என் பிள்ளைக்கு படிப்பு வேண்டாம் விவசாயம் பார்க்கட்டும், என் பிள்ளைக்கு படிப்பு வேண்டாம் ஜாதிய இழிவோடு பார்ப்பானுக்கு அடிமையா இருக்கட்டும், என் பையனுக்கு வேலை வேண்டாம், என் பொண்ணுக்கு வேலை வேண்டாம், இன்னும் சொல்ல போனால் புதுமை பெண் திட்டம் வேண்டாம், காலை உணவு திட்டம் வேண்டாம், தமிழ் புதல்வன் திட்டம் வேண்டாம், நான் முதல்வன் திட்டம் வேண்டாம், தமிழ்நாடு வேலை வாய்ப்பின்மை இல்லாத மாநிலமா மாற வேண்டாம், தமிழ்நாடு அமைதியா இருக்க வேண்டாம், பிஜேபி மோடி ஆளக்கூடிய மாநிலத்தை போல கலவர பூமியாக இருக்க வேண்டும் என்ற நினைப்புக்கு பெயர்தான் திராவிட மாடல் வேண்டாம் என்று நினைப்பது. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. உயிர் போகக்கூடிய கடைசி நொடி வரை எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் எதை பேச சொல்லுகிறாரோ, யாரை ஆதரிக்க சொல்லுகிறார்களோ அதை ஆதரித்தே தீர்வோம். அந்த வகையில் சொல்லுகிறோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரத்தநாடு பகுதி வாழ் பொதுமக்களே, இளைஞர்களே, மாணவர்களே, பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று சொன்னால், நல்ல வேலை வாய்ப்புக்கு போக வேண்டும் என்று சொன்னால், வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் நல்ல ஆட்சியில் கீழ் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பாசிசத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், சமூக நீதி சமத்துவம் பகுத்தறிவை காக்க வேண்டும் என்று சொன்னால், திராவிட மாடல் ஆட்சியை பாதுகாப்போம், தமிழ்நாட்டு முதல்வருடைய ஆட்சியை பாதுகாப்போம். இதற்கு அணிகலனாக, இதற்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் நூறாண்டை காணுவார், நூறாண்டு தாண்டியும் வாழ்வார். அப்போதும் ஒரத்த நாட்டில் நாம் இதே போன்ற நிகழ்ச்சியை நடத்துவோம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.